om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் உன் வீட்டு வாசல்ல நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இதை முழுவதுமாக கேட்டு முடி. கேட்டு முடிச்ச அடுத்த நொடியே நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்லுவாய். ஏன்னா இதுவரைக்கும் உன்னை யாரு வெறுத்தாங்களோ, யாரெல்லாம் உன்னை மதிப்பு குறைவாக நடத்தினார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினாங்களோ, யார் உன் நம்பிக்கையை அவநம்பிக்கையாக ஆக்கினார்களோ, அவர்கள் கண்ணு முன்னாலேயே உன்னை ஜெயிக்க வச்சு வாழ வைக்க போறேன். நீ இன்னும் இன்னும் நல்ல வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை வாழ்றத எல்லாருமே பார்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டமோ ஒரு ஆபத்தோ உதவியோ தேவைப்படும் போது அவங்க கூட போய் நீ நிக்கிற பத்தியா, அதுதான் முக்கியம். சந்தோஷமான நேரங்கள்ல கூட நீ அடுத்தவங்களுக்கு கூட நிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா யாராவது ஒருவருக்கு உடம்பு சரியில்லை அல்ல மன வருத்தத்தோட இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவியை செய்ய முடியலைனாலும் மன ஆறுதலை தரக்கூடிய வார்த்தைகளையாவது பேசு. ஏன்னா இதுதான் மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். சும்மா காசு பணம் கொடுக்கறது, தான தர்மம் செய்யறதுன்றது நல்ல விஷயம்தான். ஆனா அதை விட இப்போது இருக்கும் இந்த கலியுக காலத்தில் மனிதர்களுக்கு மனப்பிரச்சனை பணப்பிரச்சனைன்னு எல்லாமே ஒண்ணுக்கொண்ணு போட்டி போட்டு தான் உயர்ந்து நிக்குது. அப்படி கஷ்டத்தோடையே வாழ்ந்துகிட்டு இருக்க மனிதர்களுக்கு கவலையை போக்கக்கூடிய விதத்தில் ஆறுதல் சொல்வதும் அரவணைப்பை கொடுப்பதும் கூட நல்ல விஷயம்தானே. உனது வெற்றியை தேடுவதை விட வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைச்சுக்கோ. வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும். எப்போதுமே உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மன நிம்மதியோட வாழக்கூடிய வகையில உன் செயல்கள் இருக்கட்டும் என் செல்வமே. நீ நிம்மதியா மகிழ்ச்சியா வாழணுங்கிறதுக்காக தானே உன் அப்பன் murugan நானும் நீ போற இடமெல்லாம் உனக்கு துணையாக வந்துகிட்டு இருக்கேன். நிச்சயமாக நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு வெற்றி பாதையாகவே இருக்கும். நீ மட்டும் முயற்சி செஞ்சினா நிச்சயமாக அதற்குரிய பலனை நான் கொடுத்தே தீர்வேன் என் செல்வமே. தேவைப்படும் போது அடுத்தவர்களுக்கு அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா சில விஷயங்களை எடுத்து சொல்லு. எந்த இடத்துல தேவையில்லையோ அங்க அமைதியாக மௌனமாக இருந்துவிடு. எங்க பேசணும் எங்க பேசக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா இடங்களிலும் சமநிலையை பயன்படுத்தி வாழ தெரிஞ்சுக்கிட்டீனா அப்புறமா நீ எதை தேடியும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானாக உன்னை தேடி வருவார்கள். இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம். எல்லாமே உனக்கு தெரியுங்கிறதுக்காக எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையுமே சொல்லணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே.
தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்ய ஆறுதல் சொல்லு, அறிவுரை கொடு. தேவைப்படாதவர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அமைதியாக இருந்துவிடு. ஏன்னா கேட்டா மட்டும்தான் இங்க பேசணும். கேட்காம பேசினா நாளைக்கு உன்னைதான் குற்றவாளியை ஆக்கிடுவார்கள் என் செல்வமே. எப்பவுமே யாருக்குமே பயப்படாம உன்னை படைத்த இந்த முருகப்பெருமான் எனக்கு பயந்து எனக்கு பயந்து நீ எதுவும் தப்பா செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்ல மாட்டேன். நேர்மையான நியாயமான முறையான வாழ்க்கையை வாழ்வதுதான் எனக்கு பயப்படுறது. உன் மனசாட்சியாக நான் இருக்கேன். நீயும் நியாயமான செயல்களை நேர்மையாக செய்ய ஆரம்பிச்சிட்டீனா எந்த மனிதன் முன்பாகவும் எதற்கும் பயப்படவோ தலை குனிய வேண்டிய அவசியமும் உனக்கு இருக்காது. கூடிய சீக்கிரமே உனக்குன்னு ஒரு நல்ல செய்தி வரும்னு சொன்னேன் தானே. இதோ இப்போது அந்த நல்ல செய்தியோட நீ வாழ்க்கையில நல்லா ஜெயிச்சு சந்தோஷமா வெற்றிகரமா மகிழ்ச்சியா வாழ போறன்ற நல்ல செய்தியோட தான் உன்னை நோக்கி வந்தேனேன் செல்வமே. நீ எதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அதுதான் இப்போது உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப்போகுது. கவலையை தூக்கி போட்டுட்டு தைரியமாயிரு. உன் பிரார்த்தனைகள் எல்லாமே இப்போது நிறைவேறி உன் வேண்டுதல்கள் எல்லாமே பலித்து இப்போது நீ மகிழ்ச்சியாய் மன நிம்மதியாய் வாழ போற. எங்க நம்ம வச்ச பிரார்த்தனைகளும் நம்ம வணங்கிய வணக்கமும் நம்ம பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு நினைச்சதும் வீணா போயிடுமோ, நினைச்சது நடக்காம போயிடுமோன்ற பயமே உனக்கு வேண்டாமேன் செல்வமே. இந்த முருகப்பெருமான் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் உன்னுடைய எந்த பிரார்த்தனையும் வேண்டுதல்களும் வீண் போய்விடாது. நீ நினைச்ச எல்லாத்தையுமே சீக்கிரமே சிறந்த நேரத்தில் சரியானபடி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். அதற்கேற்றாறு போலதான் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களையும் உண்டு பண்ண போகிறேன். நீ கேட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ நினைச்சது நிச்சயமாக உனக்கு நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளுமே உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகுது. இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நிறைய விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டுட்ட, நிறைய நடந்த நிகழ்வுகளால் மனவேதனையும் வருத்தமும் பட்டு விட்டாய். இப்போது எல்லாத்தையுமே சரி செஞ்சு நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன் என் செல்வமே. என்னுடைய திட்டம் என்னன்றது உனக்கே தெரியாது. என் மேல முழு நம்பிக்கையை வச்சினா எல்லாத்தையுமே உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கூட நான் தருவேன் என் செல்வமே. தேவையில்லாம அவங்க என்ன செய்வாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு அடுத்தவர்களுக்காக யோசிக்காதே. அதே நேரத்துல உன் குடும்பத்தில் உன்னை சுற்றியுள்ள பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கிட்டு நம்ம அவங்கள எவ்வளவு நல்லவங்க நினைச்சோம், என்னவெல்லாம் செஞ்சோம், ஆனா அவங்க இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு உன் குடும்பத்து உன் உறவுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய விஷயங்களை யோசிச்சு வருந்தாதே என் செல்வமே.
பாசம் வச்சின்னா அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை தவறா மாறா செய்ய தான் செய்வாங்க. ஆனா அதை பெருசா நினைக்காம அதை யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கை போராட்டத்தில் ஜெயிப்பதற்கு ஏற்றாற் போல வேலைகளை செய்ய ஆரம்பி. இப்போதைக்கு பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை ஜெயிச்செடுப்பதற்காக நீ திட்டம் போட்டினா அப்புறமா தானாகவே எல்லா விஷயங்களும் நடந்து நீ நினைச்சது போல வாழ்க்கையில ஜெயிப்ப. நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துட்டினா உன்னை சுற்றி இருந்த பாசம் கொண்ட மனிதர்களும் வேஷம் போட்ட உறவுகளும் எல்லாருமே உன்னை தேடி வந்துடுவாங்க என் செல்வமே. அவ்வளவுதான் விஷயம். நீ சுத்தி இருக்கிறவங்களையும் உன் சொந்தங்களையும் உறவுகளையுமே நினைச்சு யோசிச்சு வருத்தப்படாம வாழ்க்கையை பத்தி யோசிச்சு அதை முன்னுக்கு எடுத்துட்டு போனீன்னா நீ முன்னேற்றம் அடைஞ்சு ஜெயிச்சு வாழ்க்கையை வாழும்போது எல்லாருமே தானாக திருந்தி உன் தயவை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. அப்புறம் எல்லா சிக்கல்களுமே எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடும். இப்போது நான் சொல்றதை கேளு. ஏற்கனவே பல முறை நான் உனக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டேன். இருந்தாலும் இப்போது மறுபடியும் உனக்கு ஞாபகப்படுத்துறேன் கேளு. உன்னையும் உன் குடும்ப உறுப்பினர்களையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதுமே உன் வாழ்க்கையில தெளிவாக முடிவெடுத்து தெளிவான செயல்களை செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இருக்கணுமே செல்வமே. இப்போ உன் மனசுல என்ன வருத்தம்னு நான் சொல்லட்டுமா? நல்ல நேர்மையா நியாயமா வாழணும்னு நினைக்கிற இறை பக்தியும் நம்பிக்கையும் உனக்கு அதிகமா இருக்கு. ஆனா நீ தினமும் கஷ்டப்படுற, கவலைப்படுற. ஆனா நீ பாக்குற மனிதர்களில் ஒரு சிலருக்கு இந்த எந்த நல்ல விஷயமும் இல்லை. ஆனா கெட்டவங்களா இருந்தாலும், அடுத்தவனை ஏமாத்தி ஊரை ஏமாத்தி பிழைக்கிறவங்களா இருந்தாலும், அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இருந்தாலும் அவங்க நல்ல நிலைமையில இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு நினைச்சுதானே வருத்தப்படுற. எல்லாத்துக்குமே கர்ம வினைகள் தான் காரணங்கிறத புரிஞ்சுக்கோ. வினைதான் காரணம்னா அப்புறம் நீ எதுக்கு முருகான்னு கேட்கிறாயா? உன்னுடைய கர்ம வினைகளும் இருக்குதுங்கிறத நீ மறந்துடாத. உன் கர்ம வினைகள் எல்லாம் இப்போ நீ கடந்து வந்துட்டீனா அப்புறம் நீ பார்க்கிற ஆட்களை விட உன் வாழ்க்கை அழகாக, சிறப்பாக, சந்தோஷமாக, செல்வ வளம் மிக்கதாக இருக்கும். உன் கர்ம வினைகள்ல இருந்து இப்போதுதான் நான் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் முழுவதுமாக மீட்டெடுத்து விடுவேன் என் செல்வமே. நல்ல பிள்ளையாகி இருக்கிற உனக்கு சில விஷயங்களை கொடுத்து சோதிக்கிறேன். ஆனா நிச்சயமாக நீ பார்த்தவர்களை விட மிகப்பெரிய வெற்றியை பெறுவாய். அவங்கள விட உன் வாழ்க்கை நல்லா சிறப்பா அமையப்போகுது. கெட்டவர்கள், கெடுதல் செய்பவர்கள் நிச்சயமாக அதற்குரிய கர்மாவை சீக்கிரம் அனுபவிப்பாங்க. உனக்கான நல்ல மாற்றம் இப்போது வரப்போகுது என் செல்வமே. உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னா இப்போதே உன்னுடைய சோதனைகளை கடந்து வந்துவிடு. நம்பிக்கையும் பொறுமையும் உனக்குள்ள இருந்தா எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு காத தூரம் ஓடிவிடும் என் செல்வமே.
முருகா முருகான்னு நீ என்னையே என் நாமத்தையே நினைச்சுக்கிட்டே இருந்தீனா தைரியமும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் தானாகவே உனக்குள்ள வந்துடும். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில சொந்தங்களும் பந்தங்களும் செய்யக்கூடிய செயல்களால், பேசக்கூடிய வார்த்தைகளால் உனக்கு துன்பம் வந்து சேருதுன்னு எனக்கு தெரியும். அவர்களுடைய துன்பத்தையும் அவர்களுடைய கஷ்டத்தையும் நீ மனசுல சுமந்ததெல்லாம் போதும். அவங்க அவங்களுடைய கர்ம வினைய அவங்க அவங்க தீர்த்து தான் ஆகுவாங்க. அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு நீ கவலைப்படாத. சில சமயம் அவங்களையும் இவங்களையும் எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு நீ கண்ணீர் வடிப்பது பிரயோஜனம் இல்லை. எல்லாருக்குமாக நீ பிரார்த்தனை செய், அதுதான் உன்னால முடியும். எல்லாருடைய பிரச்சனையும் உன்னால சமாளிக்க முடியாது தானே? அது அத்தனைக்கும் தீர்வு தெரிந்தவன் உன் அப்பன் முருகன் நான் தான். உன் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு எல்லாருக்காகவும் நீ பிரார்த்தனை செய்தாலே போதும். உன் பிரார்த்தனைக்கு மிக பெரிய சக்தி இருக்கு. அது உன்னை சுத்தி ஒரு பாதுகாப்பு வேலியா வச்சு உன் கர்ம வினைகளையும் குறைச்சு உனக்கான நல்லதை நடத்தும் என் செல்வமே. மனசுக்கு அமைதியை மட்டும் கொடு. கூடிய சீக்கிரம் எல்லா நல்ல விஷயங்களும் நடந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும்.